ஹலோ எவ்ரிவன், விஜய்யின் கோட் படத்தின் ப்ரீ புக்கிங் முதல் நாள் ஓவர்சீஸ் கலெக்ஷன் மட்டும் எவ்வளவு தெரியுமா? இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் படம் GOAT greatest of all time. வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாக உள்ள இப்படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகள் தொடங்கியுள்ளது. கோட் படத்தில் இரட்டை வேடத்தில் விஜய் நடிக்க அவருடன் பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி, ஜெயராம், ஸ்னேகா, லைலா, யோகி பாபு, விடிவி கணேஷ், அஜ்மல் அமீர், மனோபாலா, பிரேம்ஜி, அஜய் ராஜ், அரவிந்த் ஆகாஷ் ஆகியோர் நடித்துள்ளனர். விஜய்யின் கோட் திரைப்படம் அமெரிக்காவில் முன்பதிவு செய்ய தொடங்கிய இரண்டாவது நாளில் 850% மேல் உயர்ந்து அடுத்த நாளில் 100% உயர்ந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை வரை 807 காட்சிகளுக்கு 6600 டிக்கெட்டுகள் விற்று மொத்தம் 1,72,468 அமெரிக்க டாலர்களை வசூலித்துள்ளதாம். அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 1.43 கோடி என கூறப்படுகிறது. விஜய்யின் கோட் படம் பிரீமியர் ஷோக்களிலிருந்து மட்டுமே குறைந்தபட்சம் 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வசூலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.